நடிகர் Vishal இயக்குனர் ஹரி கூட்டணியில் உருவாகியிருக்கும் ரத்னம் திரைப்படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சி சமீபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று கேள்விகளுக்கு நடிகர் Vishal பதிலளித்தார். அது மட்டுமல்லாமல் படம் குறித்து தன்னுடைய அனுபவம், படம் எப்படி வந்திருக்கிறது உள்ளிட்ட விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கு பிரபல நடிகரும் சர்ச்சைக்குரிய பத்திரிகையாளருமான பயில்வான் ரங்கநாதனும் வந்திருந்தார். அவர் கேட்ட ஒரு கேள்விக்கு நடிகர் Vishal பயங்கரமாக கடுப்பாகி பேசினார். அப்படி என்ன நடந்தது, பயில்வான் என்ன கேள்வி கேட்டார் என்று பார்க்கலாம். முன்னதாக நடிகர் Vishal, சிறிய பட்ஜெட் படங்களுக்கு வழிவிடுங்கள், பெரிய பட்ஜெட் படங்கள் எல்லாம் எப்படியாவது ஓடிவிடும், நிறைய சிறிய பட்ஜெட் படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறது, அதனால் 4 கோடி 3 கோடி என்று பொருட்செலவில் படம் எடுக்கலாம் என்று சினிமா எடுக்க வந்து நட்டமாக்கி விடாதீர்கள். படம் எடுப்பதாக இருந்தால் நல்ல பொருட்செலவு செய்து படம் எடுக்க தயாராக இருப்பவர்கள் மட்டும் சினிமாவை தயாரிக்க வாருங்கள். ஏனென்றால் சிறிய பட்ஜெட் படங்கள் நிறைய படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது, அனைத்தும் நட்டமாகி கிடக்கிறது. படம் எடுக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு 4 கோடி 5 கோடி எடுத்துக்கொண்டு வராதீர்கள் என பழைய பேட்டி ஒன்றில் பேசியிருந்தார். இது பலருக்கும் தெரிந்திருக்கும். இந்நிலையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட Vishalஇடம் நடிகர் பயில்வான் ரங்கநாதன் எழுப்பிய கேள்வி என்னவென்றால், குறைந்த பொருட்செலவில் படம் எடுக்க வராதீர்கள் என்று நீங்கள் கூறியிருக்கிறீர்கள், சரி, ஆனால் மலையாள மொழியில் வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் உள்ளிட்ட திரைப்படங்கள் எல்லாம் நீங்கள் சொன்ன பொருட்செலவை விட குறைவான பொருட்செலவில் எடுக்கப்பட்டவை. இந்த படங்கள் 100 கோடிக்கும் அதிகமான வசூலை பெற்றிருக்கின்றன. இதற்கு உங்கள் பதில் என்ன? நீங்கள் எப்படி சிறிய பட்ஜெட் படங்களை எடுக்க வேண்டாம் என்று கூறலாம் என கேள்வி எழுப்பினார். இந்த கேள்வியை கேட்டதும் யார் இந்த கேள்வி எழுப்புவது என உற்று நோக்கிய Vishal அடுத்த நொடியே, பயில்வான் ரங்கநாதன் அண்ணா, நான் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன், நீங்கள் என்னை கேள்வி கேட்கக்கூடாது, நான் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, பதில் சொல்லவும் மாட்டேன். நான் ரத்னம் படத்தின் நாயகனாக இந்த படத்தின் ப்ரமோஷனுக்கு வந்திருக்கிறேன். என்னை ஒரு நடிகர் சங்க தலைவராக பொதுச் செயலாளராக பேச வைத்து விடாதீர்கள். பயில்வான் கேட்கும் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லப் போவதில்லை என மூஞ்சியிலேயே அடித்தாற்போல் பேசிவிட்டு அடுத்த கேள்விக்கு தாவிவிட்டார் Vishal. இப்படியாக அந்த கூட்டம் சலசலப்புடன் நடைபெற்றது.